Hello friends, welcome to MKG Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நெத்திலி கருவாடு குழம்பு எப்படி வைக்கலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நெத்திலி கருவாடை சுடு தண்ணியில் போட்டு சுத்தம் செய்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாய் சூடானதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, வெந்தயம் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது கூட நம்ம சின்ன வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். பாதி சின்ன வெங்காயம் அப்படியே முழுசாக போட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரே ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கி எடுங்க. இது கூட நம்ம கத்திரிக்காய் நறுக்கி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலே நல்லா கத்திரிக்காயை வதக்கி எடுத்துக்கணும். இப்போது இதுக்கு தேவையான மசாலாவை சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள், மிளகாய் தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ காரம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம கரைச்சி எடுத்து வச்ச புளி கரைசலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இதெல்லாம் வதக்கி குழம்பு கொதித்து வரட்டும். இதில் ஒரு 2-3 தேங்காய் சில்லு எடுத்து அரைச்சி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரைச்ச தேங்காய் விழுதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது இப்போ நல்லா கொதித்து வரட்டும். தேங்காவோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா குழம்பு ஒரு கொதி வந்துடும். இதுக்கப்புறமா நாம் சுத்தம் செய்து எடுத்து வச்ச நெத்திலி கருவாடை இதில் சேர்த்துக்கலாம்.
நல்லா கொதித்து வந்தது பாருங்கள், நமக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கத்திரிக்காய் குழம்புக்கும் கருவாடு கத்திரிக்காய் காம்பினேஷனில் ஒரு கருவாட்டு குழம்பு செம்மையாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். சூடான சாதம் வச்சு சாப்பிடும்போது சாப்பாடு எப்படி உள்ளே இறங்குன்னே தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும் குழம்பு. நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். சூப்பரான சுவையில் கத்திரிக்காவும் கருவாட்டு குழம்பும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சாதத்துக்கு கூட வெறும் இந்த கத்திரிக்காய் வச்சு சாப்பிட்டா கூட போதுங்க, செம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.